என்னடா புஸ்குன்னு ராமாயணத்தை எப்படி சொல்லிட்ட அப்படின்னு ஷாக்காக இருக்குங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 பிரிவு 19(1)(a) அந்த சட்டம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, குடிமக்களுக்கு பேச்சு மற்றும் கருத்து சுதந்திர உரிமையை உத்தரவாதம் செய்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய கருத்தும் பேச்சையும் நம்ம சுதந்திரமா பேசலாம் அப்படின்றத உத்தரவாதம் செய்யுது. இதுல ஒரே ஒரு கட்டுப்பாடு இருக்கு. என்னன்னா, நீங்க அந்த உரிமையை பயன்படுத்தி மற்றவர்களுடைய உரிமையை மீறாத வண்ணம் பார்த்துக்கணும். இதுல மற்றவங்க உரிமையை மீறுறதுன்னா என்னன்னா, ஆபாச மொழி, கெட்ட வார்த்தை போட்டு யாரையும் பேசிடக்கூடாது, யாரையும் மதிக்காமல் பேசிடக்கூடாது. அதுக்கடுத்து டார்கெட்டு டால்க், ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலை வச்சு மட்டுமே பேசுறது, ஒரு மதம் சார்ந்தோ ஒரு தொழில் சார்ந்தோ சமூக அடுக்கு சார்ந்தோ தேசியம் சார்ந்தோ இதை வச்சு குறிப்பிட்டு அதை மட்டுமே டார்கெட் பண்ணி அதை பற்றி அவதூறு அது மாதிரி எதுவும் பேசிடக்கூடாது. இல்லை அது வந்து அதுக்கு எதிர்ப்பாக எதுவும் பேசிடக்கூடாது. சட்ட விரோத விளைவு. இப்போது நீங்கள் பேசின பேச்சு ஒரு மனிதனை ப்ரொவோக் பண்ணிடுச்சு, அவன் அந்த பேச்சை கேட்டு போய் ஒரு பொது சொத்தை வந்து சேதம் அடைஞ்சிட்டான், சேதப்படுத்திட்டான், அவருடைய பேச்சை கேட்டு தான் செஞ்சேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ இந்த சட்டத்துக்கும் நீ பேசின வீடியோவுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்பீங்க. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருக்குன்னா, டப்புன்னு ராமாயணத்தை வந்து இப்படி மாற்றி பேசிட்ட, இப்படி சொல்லிட்ட அப்படின்னும் போது நீங்கள் அந்த முழு வீடியோ பார்க்கணும்னா நான் வந்து கமெண்ட்டில் லிங்க் தரேன், நீங்கள் போய் முழுசாக பார்த்துட்டு வாங்க. ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஒரு இனம் வந்து என்னுடைய தமிழ் இனத்தை வந்து தவறுதலாக காமிச்சிருக்கு, ஒரு மிருகம் மாதிரியும் விலங்கு மாதிரியும் காமிச்சிருக்கு, ராட்சச மாதிரியும் காமிச்சிருக்கு. அதை எதிர்த்து நான் ஒரு எதிர்ப்பு கருத்து வச்சிருக்கேன். ஸோ அதான் விஷயம். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என் இனத்து மேலே வந்து ஒரு பழி சுமக்கிறாங்களா, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு, எனக்கு அது பாதிப்பாக இருக்குது, அதனால் அதுக்கு நான் ஒரு எதிர்கருத்து வைக்கிறேன். அப்போ அவங்க சட்ட உரிமை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை தவறுதலாக பயன்படுத்தி என் உரிமையை பாதிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, அதுக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த வகையிலும் நம்ம யாருடைய உரிமையை மீறல, வேற ஒருத்தவங்க மீறி இருக்காங்க, நம்ம பெருசாக பதில் கொடுக்காம இருந்திருக்கோம். ஏதோ இந்த காலகட்டத்தில் எனக்கு அது பெருசாக பட்டிருக்கு, நான் அதுக்கான பதில் கொடுத்துட்டேன். உங்களில் பல பேரும் இந்த மாதிரிலாம் பேசலாமா, எனக்கும் இந்த மாதிரி பல வித்தியாசமான கருத்து இருக்குது, அது எப்படி நான் பதிவிடலாமா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். கவலைப்படாதீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சுதந்திரம், பேச்சு உரிமை நமக்காக கொடுத்துருக்கு. அதை நம்ம பயன்படுத்தி எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கலாம். யாரையும் தவறுதலாக பேசாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் திரிச்சு பேசாதீங்க, ஒரு வன்முறையை தூண்ட வேணாம். இது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி உங்கள் மனசில் இருக்க கருத்தையும் உங்கள் மாற்று கருத்தையும் நீங்கள் நிச்சயமாக தெரிவிக்கலாம். நன்றி.